குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியமா?
குலதெய்வம்ன்றது எது குலதெய்வம்? அது என்ன கொலை பண்ணிருக்குதா, இல்லை உங்க குலத்தை காப்பாத்துதா?
குல குலமா கும்பிட்டு வந்த
அது எப்படிமா? இது எப்படி எல்லாரும் செத்து போறேன்னு அப்ப குலதெய்வத்தை கும்பிடவெல்லாம் சாவறான், எந்த தெய்வத்தையும் கும்பிடாதவனும் செத்து போடுறான்.
கும்பிடாட்டி சாமி குத்தமா?
அப்ப எதுதான் தன்னை காப்பாத்துது? எந்த தெய்வமும் இல்லைன்றவனும் 100 வயசு வரைக்கும் இருக்கிறான், தெய்வம் இருக்குதுன்றவனும் வரைக்கும் 100 வயசு. இப்போ எது அவனை காப்பாத்துச்சு? தமிழ்நாட்டில் 100 வயசு 98 வயசு வரைக்கும் கலைஞர் வாழ்ந்தார், கடவுளே இல்லைன்னாரு. ராஜாஜி கடவுள் இருக்குதுன்னார், 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். இவங்க ரெண்டு பேரும் எது காப்பாத்துச்சு? கடவுளா குலதெய்வமா? சாப்பாடுமா? சாப்பாடு காப்பாத்துச்சு. அதுதான் தெய்வம். ஒரு குலத்துக்கு சோறு பசி இல்லாத இருந்தால் அதுதான் குல தெய்வம். வேற தெய்வம் எல்லாம் சும்மா கற்பனை தெய்வம் தான். குல தெய்வம்ன்றது யார்? யாரோ மூதாதையர் செத்து போயிட்டாங்க, அவங்கள குல தெய்வம் அவங்க இருக்கிறாங்களா? அங்கே பிறந்து வளர்ந்துட்டு எங்கேயும் வாழ்ந்துருக்கிறாங்க. இது முன்னோருங்க இந்த வழிபாடுகளை பற்றி காரணம் என்னன்னா, உழைப்பு கிடையாது, உழைப்பு ஜாஸ்தி, அப்போ ஓய்வு கிடையாது. இந்த ஓய்வு மனுஷனுக்கு இல்லாத ஓயாம உழைக்கிறான். அப்போ இவனுக்கு ஏதாவது ஒரு வழிகளை வகுத்தாதான் இந்த நாள்கள்லாம் ஓய்வு எடுப்பான், அவன் குழந்தை குட்டியோடு இருப்பான், அவன் கணவன் மனைவியோடு இருப்பான், அவன் தாய் தந்தையோடு இருப்பான் அப்படின்னு இதையெல்லாம் வகுத்தான். ஆனா இப்ப வேலையே கிடையாது. இப்ப போய் எங்க குலதெய்வம் கும்பிட்டுங்கிறது, கோத்திர தெய்வம் கும்பிட்டுங்கிறது சொல்லு. ஒரு தெய்வ வழிபாடு, அது வள்ளலார் ரொம்ப அழகா சொல்ல, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, ஒரு தெய்வ வழிபாடே உண்மைன்னு வரும். இயற்கையில இருக்கிறது ஒரே ஒரு தெய்வம் உலகத்துல, அது சிவம். சிவம் என்ன? ஏதோ என் வீட்டு தெய்வம் உன் வீட்டு தெய்வம்லாம் கிடையாது. அது ஒரு பேர் ஒளி. ஒளியும் ஓசையுமாகுது. ஓசைன்றது ஆணா இருக்குது, ஒளின்றது பெண்ணாகுது. இதுதான் சக்தி சிவம்ன்றோம். அதே ஒளியும் ஓசையுமா சேர்ந்த இந்த உடல்ல உயிரும் உடலுமா இருக்குது. இதுவும் ரெண்டா தான் இருக்குது. ரெண்டா இருந்தா தான் ஏக்கம், ஒன்னா இருந்தா ஏக்கம் இல்லைமா. ஓ.